அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னை அணுகலாம், தொலைபேசியில் அழைக்கலாம், என்னவென்று கேட்டுக்கொள்ளலாம். ஜாதக ரீதியாகவும் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் வேலையில் பிரச்சனையாக இருந்தாலும் மற்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னை அணுகி பூஜை பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். அருள்வாக்கு கேட்டுக்கொள்ளலாம். அருள்வாக்கு சொல்லுவதற்கு இலவசம்தான். யார் வேண்டுமானாலும் வந்து கேட்டுக்கொள்ளலாம். யார் வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் குறைகளை என்னிடத்தில் கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செல்லலாம்.